இன்று நாம் பார்க்கக்கூடிய திருக்குறள் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த எளிய திருக்குறளுக்கான ஒரு சின்ன கதை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இரண்டு நண்பர்கள் ஒரு காடு வழியே போய்கொண்டிருக்காங்க. இரண்டு நண்பர்களும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு போறாங்க. ஆனா போகும்போது பாதி வழியில இரண்டு நண்பர்களுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், கோபம் வந்து போது. உடனே ஒரு நண்பன் என்ன பண்றான், ரொம்ப கோபமா மற்றொரு நண்பனோட கன்னத்துல வேகமா ஒரு அறை விட்டுடுறான். ரெண்டு பேரும் கோபமாவே போயிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க யாருமே பேசிக்கல. கொஞ்சம் தூரம் போகும்போது இரண்டு பேருக்குமே தண்ணி தாகமா இருக்கு. அந்த இடத்துல ஒரு குளத்தை பாக்குறாங்க. உடனே ரெண்டு பேரும் ஆவலா போய் தண்ணி அள்ளி குடிச்சுட்டு இருக்காங்க. அப்படி குடிக்கும்போது அறை கொடுத்தான் இல்லையா, அந்த நண்பனோட காலை யாரோ புடிச்சு இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வு. உடனே அவன் ஐயோ நண்பா அப்படின்ட்டு அவன் ஒரு அலறல் கொடுக்குறான். அறை வாங்கிய நண்பன் அதை பார்த்ததும் என்னாச்சுன்னு பார்த்தா ஒரு முதலை அந்த நண்பனோட காலை இழுத்துக்கிட்டு இருக்கு. உடனே அந்த அறை வாங்கிய நண்பன் என்ன பண்றான், புடிச்சு இழுத்து தன்னுடைய நண்பனை காப்பாற்றுகிறார். அப்படி காப்பாற்றும் போது உடனே அறை கொடுத்த நண்பனுக்கு ரொம்ப கவலையா போயிடுச்சு. உன்னை நான் அடிச்சுட்டேன், நான் செய்தது தப்பு தான் நண்பா, என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிறான். ஆனா இன்று நீ என்னை காப்பாத்தின இல்லையா இந்த முதலை கிட்ட இருந்து, இதை நான் மறக்கவே மாட்டேன் என்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பனை கட்டி தழுவிக்கிறான். இதுதான் கதை. அப்போ ஒரு நண்பன் தன்னை அறையும் போது என்னாச்சு, அவன் அழுதுகிட்டே பேசாம வரான். அந்த விஷயத்தை அவன் உடனே மறந்துடலாம். அதனால எப்பொழுதுமே தீய விஷயத்தை நம்ம உடனே மறந்துடணும். ஆனா ஒருத்தவங்க நமக்கு நன்றி, நமக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யும் போது நம்ம அதை முழுமையா மனசுல எப்பொழுதும் ஞாபகம் வச்சிருக்கணும். நன்றியை என்றும் மறக்க கூடாது. இன்னொரு எளிய திருக்குறளோடு நம்ம நாளைக்கு பார்ப்போம்.